ஆயரூபா பண்ண முடியுதாமா ஆயிரம் ரூபாய் பழகாதடுங்க காய்ச்சலுக்கு மறக்க மாட்டேங்க

அவங்க விசாரிச்சது நீங்க வர்றீங்க நாங்க உங்களை நம்பி ஓட்டு நீங்க வந்து

பத்து பேரு இன்னைக்கு அஞ்சு வருஷம் வந்திருக்கிற என்னிக்கு பேசனே நீ செய்யணும் அதுக்கு இது போடுறீங்களா எம்.பி.ஆர் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா அதுக்கு பாயிண்ட் ரோட் போனா ரோட் போறா ரோட் நான் அவங்க கிட்ட இவீங்க நம்ம சந்தைக்கு போறமா அட 5 வருஷத்துக்கு முன்னாடி வர்றீங்க மக்கள் சந்தைக்கு இருக்கு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் சந்தைக்கு வர்றாங்க நம்ம கேள்வி என்ன அவங்க பதில் சொல்லுனேன் ஏய் உரிமைய ஓட்டு அந்த கேள்வி உரிமை இல்லையா என்னங்க இவங்களுக்கு ஒரு ஒரு அந்த